Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது எரர் நாணயம், அச்சுப்பிழை உள்ள நாணயங்கள். ஒரு ரூபாய் நாணயம் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஹைதராபாத் மின்ட் நாணயம். இந்த நாணயம் அச்சுப்பிழை உள்ள நாணயம். இங்கே பாருங்கள், சைடில் வந்து இந்த விளிம்பெல்லாம் வந்து சைடில் வந்து மாற்றமாக இருக்கிறது, ஒரே லெவலாக இல்லை. பின்பக்கமும் அதே மாதிரி இருக்குது பாருங்கள், கிராஸெல்லாம் கிராஸாக விழுந்திருக்கு. இந்த நாணயம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு ரூபாய் நாணயம், அச்சுப்பிழை உள்ள எரர் நாணயம். எரர் நாணயங்களுக்கு எப்பொழுதுமே அதிகமான மதிப்பு உண்டு. பின்புறமும் பாருங்கள், கிராஸாக இருக்குது. இது ஐந்து ரூபாய் நாணயம், வருஷம் ரெண்டாயிரத்தி ஒன்று, ஸ்டார் குறியீடு ஹைதராபாத் மின்ட் நாணயம். இந்த நாணயமும் அச்சுப்பிழை உள்ள நாணயம். Copper nickel coin. பின்பக்கம் பாருங்க, கிராஸாக இருக்கிறது. இந்த நாணயம் எரர் நாணயம், பிராஸ் coin, ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ஸ்டார் ஹைதராபாத் மின்ட் நாணயம். ஐந்து ஐந்து முகம் கொண்ட ஐந்து முகம் கொண்ட ஸ்டார் நாணயம். பின்புறம் பாருங்கள், அதுவும் கிராஸாக தான் இருக்குது. இந்த நாணயம் ரெண்டாயிரத்தி பத்து ஸ்டார் குறியீடு ஹைதராபாத் மின்ட் நாணயம். இதுவும் கிராஸாக, உள்பக்கம் பாருங்கள் கிராஸாக இருக்கிறது. பின்புறம் பாருங்கள், அந்த ரவுண்டு எல்லாமே உள்ளர வந்திருக்குது பாருங்கள். இது கிராஸ் நாணயம். இது ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்டார் ஐந்து முகம் கொண்ட ஸ்டார் குறியீடு உள்ள ஹைதராபாத் மின்ட் நாணயம். இந்த நாணயம் உள்புறமாக ஒரு வளையம் உள்ளது போல் ரவுண்டு ரவுண்டாக இருக்கின்றது. பின்புறம் பாருங்கள், பின்புறமும் உள்ள ஒரு ரவுண்டு வர்ற மாதிரி இருக்கிறது. இதில் இருக்க இதில் இருக்க ஒரு ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் நாணயம் இவை அனைத்தும் எரர் நாணயங்கள்.
நாணயங்களை விற்பனை செய்யும் பொழுது அச்சுப்பிழை உள்ள நாணயங்களுக்கு அதிகமான மதிப்பு உண்டு. இந்த அச்சுப்பிழை உள்ள நாணயங்களை நாணயங்கள் சேகரிப்பாளர்கள் அதிக விலை கொடுத்து வாங்குவார்கள். இந்த ஐந்து ஆறு நாணயம் இருக்குது. ஒரு ரூபாயில் இரண்டு நாணயமும் ஐந்து ரூபாயில் நான்கு நாணயமும் இருக்குது. இந்த நான்கு நாணயமும் அதிக மதிப்பில் போகக்கூடிய நாணயங்கள். அதாவது எரர் நாணயங்கள் வருங்காலங்களில் ரொம்ப அதிகமான விலைக்கு போகக்கூடிய நாணயங்கள். பொதுவாக இந்த நாணயங்கள் அனைத்தும் லட்சக்கணக்கில் விலை போகக்கூடிய நாணயங்கள். இந்த மாதிரி நாணயங்களை விற்பனை செய்ய நல்ல விற்பனை தளங்கள் உள்ளன. Coinbazzar dot com, eBay dot com போன்ற வெப்சைட்டுகளில் விற்பனையாளராக பதிவு செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.